அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூத்தஞ்சு சென்ட் உள்ள பூமி வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை தான் பார்க்குறக்கு வந்துருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடு பேஸுங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. ரோட் பேஸ் பார்த்திங்கன்னா நமக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு அடிங்க. மொத்தம் தொண்ணூற்றி அஞ்சு சென்ட்டுங்க. இது இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்குள்ள சூப்பர் லேண்டுங்க. தொண்ணூத்தஞ்சு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு அடியில் மேக்ஸிமம் நிறைய பூமிக்கு வராதுங்க. இந்த பூமி கிடச்சிக்குங்க. இது குடோன் பர்பஸ்க்கு யூஸ் ஆகுங்க. இப்போ இன்வெஸ்ட் பண்ணி வச்சோம்னா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நல்ல ரேட்டுக்கு வித் பண்ணலாங்க. இது ரெண்டு பேர் சேர்ந்து கூட வாங்கிக்கலாங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க, எந்த பக்கம் இழக்காதுங்க. உங்களுக்கு குடிமங்கலத்தில் பார்த்திங்கன்னா சென்ட் பத்து லட்சம் ரூபா வரைக்கும் போயிடுச்சுங்க. மெயின் ரோடு பத்துலேருந்து பாஞ்சு வரைக்கும் போகுது. இது ரேட் பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக ஒன்றரை கோடி ரூபா சொல்கிறாங்க. ஓ ஒன்றரை கோடி பார்த்திங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க.
இவை அனைத்தும்.
நன்றி, வணக்கம்.